எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்றுத் தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கு இல்லை. இன்றைக்கி எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தரைப்பசலை கீரையை பற்றின பதிவு. இந்த கீரையில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த கீரை பார்த்திங்கன்னா ஆப்பிரிக்க கண்டத்தை பூர்வீகமாக கொண்டது. இந்த கீரை இலை பார்த்திங்கன்னா சிறு சிறு இலைகளாக அடர்த்தியாக இருக்கும், கரும்பச்சை நிறத்தில் இருக்கும். இது பசலை இனத்தை சேர்ந்தது. இந்த தரைப்பசலை சாப்பிட்றதுனால நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துது. அது மட்டும் இல்லை, கடுமையான வயிற்று வலியுடன் கூடிய இரத்தப்போக்கு இருக்கு இல்லையா, மாதவிடாய் சமயங்களில் ஏற்படுது இல்லையா, அதை நீக்கக்கூடிய தன்மை இந்த தரைப்பசலைக்கு உண்டு. புற்றுநோய் வந்தவங்களுக்கு அந்த புற்றுநோய் செல்களை தடுத்து வளர விடாமல் தடுத்து நிறுத்தக்கூடிய ஆற்றலும் இதுக்கு உண்டு. மலச்சிக்கலை நீக்கக்கூடியது, வயிற்று புண்ணை நீக்கக்கூடியது.